எங்கள் தேசம் ஓர் இனத்தின் பெருங்கனவு.
உரைக்குள் உறங்கவாவால், துருப்பிடிச்சு தூங்கவா தோட்டாக்கள், இலக்கின்றி எரியவா ஈட்டிகள், விளையாடி மகிழவாவில், எழுந்து நில் செல் இலக்கை வெல். இதான் நம்ம கோட்பாடு. அதை தான் அண்ணன் உங்களுக்கு எளிமையா சொல்றேன். விமர்சனங்களை உரமாக்குங்கள், அதில் உங்கள் லட்சியத்தை மரமாக்குங்கள். வேர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாத வளர முடியாது. அவன் அப்படி எழுதுறான், இவன் இப்படி எழுதுறான், அதுக்கெல்லாம் நேரத்தை செலவழிக்காதீங்க. உங்கள் நேரம் பொன் போன்றது அல்ல, உயிர் போன்றது. விமர்சனம் என்பது வெறும் சொற்கள் தான், நம்மை காயப்படுத்தும் கற்கள் அல்ல. விமர்சனம் கூட ஒருவித பாராட்டு தான். யாரோ ஒருவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கிறாய்ங்கிறான். ஒரு நாள் நாம் முன்வைக்கிற அரசியல் அவர்களுக்கு புரிய வருகிற போது நம்மை விட்டால் இந்த நிலத்தில் எவனும் இருக்க போறதில்லை. நம்மளை போற்றி கொண்டாடுவார்கள் மக்கள். மின்சாரம் இல்லாத இரவுகளில் மக்கள் மெழுகுவர்த்தியை தேடுவார்கள்ங்கிறார். அப்போது அநீதியும் அக்கிரமமும் பெருகிற காலங்களில் மக்கள் நல்லவர்களை தேடுவார்கள். அதுவரை நாம் என்ன செய்யணும்? களத்திலே நிக்கணும். எப்படி நிக்கணும்? நல்லவர்களாக நிக்கணும். அவன் வருவான். தோல்வி என்பது தோல்வி அல்ல, அது வெற்றியின் தாய். தோல்வியே சொல்லுது, என்னை தொட்டு விட்டு சென்றவன் தோற்றதாக வரலாற்றில் செய்தில்லைங்குது தோல்வி சொல்லுது.